உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம ஹைப்பர் டென்ஷன் பற்றி பேசலாம்.
கண்டிப்பாங்க.
ஜென்ரலாக ஹைப்பர் டென்ஷன்னா என்ன, அதை கவனிக்காம விட்டால் என்ன உடல் உபாதைகள் வரும், அதனால மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, ஏன் உயிரையே இழக்க நேரிடுது, அது வரைக்கும் நம்ம பார்க்கணும்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, இந்த ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிளட் பிரஷர் அப்படின்னு குலைக்கில சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஹை பிளட் பிரஷர் அப்படின்வாங்க. இந்த பிளட் பிரஷர்னா என்னங்க, ரத்த குழாயில ரத்தம் ஓடுது பாத்தீங்களா, அது ரத்த குழாயில ஓடும் ரத்தம் ஒரு விதமான பிரஷர் அழுத்தத்தை ஏற்படுத்துது. அதை தான் வந்து பாத்தீங்கன்னா பிளட் பிரஷர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிளட் பிரஷர் வந்து சிஸ்டோல் டயஸ்டோல் அப்படின்னு பிரிக்கிறாங்க. சிஸ்டோல்ங்கிறது அதிகப்படியான ரத்த அழுத்தம் 120, டயஸ்டோல் அப்படிங்கிறது 80. நார்மலா வந்து பாருங்க, ஒரு பர்சனுக்கு பிபி அப்படிங்கிறது 120/80 இருக்கணும் அப்படின்றது சொல்றது உண்டு. பொதுவா வந்து பாருங்க, இது வயது சார்ந்து அதுல வேரியேஷன்ஸ் அப்படின்றது வரதான் செய்யும். யூஸ்வலா இந்த பிளட் பிரஷர் அப்படின்றது 180க்கு மிகாம பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, கிட்னிஸ் எவ்வளவு வரைக்கும் அந்த பிரஷரை தாங்கும் அப்படின்னா 180 வரைக்கும் தான் தாங்கும். அதுக்கும் மேல பிரஷர் வந்து கான்ஸ்டன்ட்லி ஹையா இருக்கு, 200 210 இப்படி எல்லாம் வரும்போது கிட்னிஸ் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த பிளட் பிரஷர் வர்றதுக்கு மெயின் ரீசன் என்ன, நிறைய காரணங்கள் இருக்குங்க. ஆனா ஒரு சில முக்கியமான காரணங்கள் மட்டும் நான் சொல்றேன், மீதி மேடம் கண்டினியூ பண்ணுவாங்க. முதல் காரணம் என்ன அப்படின்னா, நிறைய உப்பு சாப்பிடுறது. ரெண்டாவது காரணம் அதிகப்படியான மன உளைச்சல், உடல் உளைச்சல். அதிகப்படியான ஒரு ஆள் ஒரு ஆள் வேலை தான் செய்யணும், ஒரு ஆள் 4 ஆள் வேலை செய்யறாங்க அப்படின்னும் போது அது ஒரு காஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த ஆல்கஹாலு, ஸ்மோக்கிங்கு இதெல்லாம். அதுக்கும் மேல family history plays a major part. அதுக்கும் மேல வந்து பாருங்க, நான் தூங்கவே மாட்டேன், நான் தூக்கமின்மையினால ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேன், இப்படி பல ரீசன்ஸ் இருக்கு. மீதி மேடம் கண்டினியூ பண்ணுவாங்க, கேட்கலாம் வாங்க.
இப்போ ஜென்ரலாக அதிக ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம். இப்போ அதிக ரத்த அழுத்தம் தான் பேசுகிறோம். இப்போது கண்ட்ரோல் இல்லாமல் போகிறதுனால ஏற்படும் விளைவுகள் மனிதனுக்கு எந்த வகையில் தாக்கம் ஏற்படுத்துதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு பிளட்டு கிளாட் ஆகும். பிளட்டு கிளாட் ஆகிறது பக்கவாதம், ரத்த குழாய் வெடிப்பு, அது வந்து உங்களுக்கு கோமா ஸ்டேஜ், இது ரெண்டும் ஏற்படலாம். அப்போது இதனால் உயிரை இழக்க நேரிடுது. இது மாத்திரம் இல்லை, இப்போது அதிக ரத்த அழுத்தத்தை கவனிக்காமல் இன்னைக்கு ரொம்ப மக்கள் கேர்லெஸ்ஸாக இருக்காங்கன்னே சொல்லலாம். நீங்கள் வருத்தப்பட்ட அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஏன்னா பாதிப்பு உங்களுக்கு தானே, நீங்கள் தான் வருத்தப்படணும். நாங்கள் இப்படி பேசுகிற வார்த்தைகளை புரிஞ்சுக்காதீங்க, அதன் தாக்கம் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்றதை எடுக்க.
இப்போ யங்ஸ்டர் மத்தியில் திடீர்னு போகிறாங்க, மயக்கங்கிறாங்க, விழுந்துட்டாருன்றாங்க. உடனே பார்த்தா பிபி 180 200 அப்படி இருக்குது.
ஷூட்டப் ஆயிருக்கு.
பிளட் டெஸ்ட் எடுத்தால் யூரியா கிரியேட்டின் அதிகமாக இருக்குது. உடனே டயாலிசிஸ். அப்போது உங்கள் கிட்னியை பாதிக்கிறதுக்கும் ஹைப்பர் டென்ஷன் தான் ஒரு முக்கிய காரணம்.
Main reason.
Diabetic ஒரு காரணம். ஆனால் இன்றைக்கி ஹைப்பர் டென்ஷன் பற்றி பேசுறதுனால ஹைப்பர் டென்ஷன் ஒரு காரணம். இதில் வந்து நீங்கள் பத்தத்துக்கு குடிக்கிறது, புகைப்பிடிக்கிறது, பொதுவாக ஜென்ரலாக அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு, அதிக மசாலா, அதிக நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஹைப்பர் டென்ஷன் வருது.
Smoking.
கூட டென்ஷன், இன்றைய லைஃப் ஸ்டைல், உடற்பயிற்சியின்மை, நல்ல தூக்கம் கிடையாது, இதனாலெல்லாம் இன்னைக்கு மக்கள் பாதிக்கிறாங்க. இந்த ஹைப்பர் டென்ஷனை ஆரம்பத்தில் ரெகுலராக பார்த்து கவனிச்சுட்டா ஒரு ப்ராப்ளம் இல்லை. இப்போ 50-60 ஆண்டுகளாக ஹைப்பர் டென்ஷனில் வாழ்க்கை நல்லா நடத்திட்டு இருக்காங்களே, நல்லா இருக்காங்களே, தைரியமாக நல்லா தனியாக போகிறாங்க, வாக்கிங் போகிறாங்க, எந்த பிரச்சனை உடல் உபாதைகள் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் யங்ஸ்டர் இன்னைக்கு கோமாவை பார்க்குறோம், பக்கவாதத்தில் பார்க்குறோம், கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு பார்க்குறோம். அதனால ஹைப்பர் டென்ஷனுங்கிறது சாதாரண ஒரு விஷயம். அதை எப்பவுமே கண்ட்ரோலில் வைத்து கொள்ள முடியும், தொடர்பு கொள்ளுக்க. இதே கவனிக்காம விட்டால் இப்ப பேசின அத்தனை பிரச்சனைகளும் வரும். இது மாத்திரம் இல்லை, ஹைப்பர் டென்ஷன் உள்ளவங்க ஆல்கஹால் மது அருந்தினால் அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? சைலண்ட் கில்லர்னு சொல்லியிருக்காங்க. உயிரையே எடுத்து விடும், அந்த அளவுக்கு தள்ளப்படுவீர்கள். அதனால விழிப்பு நிலையில இருந்து இன்றைக்கு கடவுள் கொடுத்த இந்த உடம்பை உயிரோட ஆரோக்கியமாக வாழ வழி இருக்கு, அதை கடைபிடிக்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.